எவ்வளவு வலிக்குது பாத்தியா?
அம்மா வலிக்கதான் செய்யா செய்யா
வைடா டேய், வைடா டேய், வைடா டேய், வை.
செய்யா.
வணக்கம்.
வணக்கம். ஆ அண்ணா சைமனா?
நீங்க யாரு?
நான் ஷாஜாராம் பேசுகிறேன், கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து.
சொல்லுங்க, என்ன
இல்லை, உங்கள் வீடியோ ஒன்று பார்த்தேன், இந்த ஃபேஸ்புக்கில் இது பண்ணியிருந்தாங்க.
என்ன வீடியோ?
இது நீங்கள் வந்து எப்போவுமே வந்து இந்துஸுக்கு எதிராக தானே பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை?
டேய் வைடா புண்டமனே.
செய்தியா இருக்கு. இப்போவே அருந்ததியர் தலைவராக இருக்கக்கூடிய ஐயா அதியமானவர்கள் தேவேந்திரர்களுக்கும் பறையர்களுக்கும் எதிராக பேசிய பல காணொலிகளை துண்டு துண்டா நாம் தமிழர் கட்சியினரும் தமிழ் தேசியர்களும் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது நிச்சயமாக அந்த இரு சமூகங்கள் மத்தியில மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் அரசியல் அறிந்தவர்கள் சொல்லக்கூடிய அரசியல் திறனாய்வாளர்களும் பல அரசியல் ஆய்வாளர்களும் பேசக்கூடிய பேச்சா இருக்கு. அதுல ஒரு விடயம், நேற்று சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு கொடுத்த நேர்காணல்ல ஐயா ரவீந்திரன் துரைசாமி பட்டும் படாமலும் பேசியிருப்பாரு. அதாவது அருந்ததியினருக்கு எதிராக சீமான் பேசியது அருந்ததியர்கள் மத்தியில ஒரு எதிர்ப்பு வந்தாலும் அது பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய ஆதி தமிழர்களான பறையர்கள் மற்றும் தேவேந்திரர்கள் மத்தியில சீமானுக்கு மிகப்பெரிய ஜம்பை கொடுக்கும், அது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு மிகப்பெரிய அளவு தெரியும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு.
சார், அருந்ததியர் வாக்கு வந்து திமுக போகும்னு சொல்றீங்க.
இருக்கிறத நான் பாக்குறேன்.
அப்போ நாம் தமிழருக்கு இது எந்த வகையில வந்து தேர்தலில் பலம் சேர்க்கும்ன்றீங்க?
நிச்சயமா நாம் தமிழருக்கு வந்து இது வந்து அட்டவணை பிரிவில் இருக்கக்கூடிய தமிழ் சமூகங்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கும். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் தெரியும். அதனாலதான் நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் நாம் தமிழர் அடுத்த கட்ட ஜம்புக்கு வந்துருவாங்கிறத நான் ஆணித்தரமாட்டே சொல்றேன். எனக்கு அதுல எந்த வித தயக்கமும் இல்லை, வருவாங்க.
இதான ஐயா ரவீந்திரன் துரைசாமி ரொம்ப
நமது உரிமை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஈரோடு இடைத்தேர்தல் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் வாக்குப்பதிவு. வாக்காளர் பெருமக்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், யாருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதை விட நீங்கள் யாருக்கு வாக்களிக்க கூடாது என்பதில் நீங்கள் தெளிவாக இருத்தல் மிக மிக அவசியம். விஜயகாந்த் அவர்களுக்கு வாக்களித்து உங்களுடைய வாக்கை வீணாக்க வேண்டாம். அவர் ஆரோக்கியம் குன்றியிருக்கின்றார். மீண்டும் நலம் பெற்று வர இறைவனை பிரார்த்திப்போம். வந்த பிறகு அதை பற்றி யோசிப்போம். அதே போன்று தரமற்ற மூன்றாம் தர சீமானுக்கு அதிமுக திமுகவுக்கு மாற்று சீமான் அல்ல என்பதை மட்டும் மனதிலே கொள்ளுங்க. ஒரு பேட்டியில கேட்குறாங்க, டெபாசிட் கூட வராதுன்னு சொல்றாங்களே, அதை பத்தி உங்களுக்கு என்ன கருத்துன்னு கேட்டா, டெபாசிட் வாங்குற வாங்கல அது வேற விஷயம், என்னை காசு கொடுக்காம வென்று பாருங்க, காசு கொடுக்கறதுனால தான் எனக்கு டெபாசிட் போகும் அப்படின்னு சொல்றாரு.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏத்து நிற்கிற அத்தனை கட்சிக்காரரும் காங்கிரஸ்காரரும் சரி பிஜேபியும் அவங்களும் கோடிக்கணக்கில் செலவு பண்றாங்க. தூய்மையான நபரா இருந்தா எத்தனை லட்சம் கொடுத்தாலும், என்ன பொக்கிஷம் கொடுத்தாலும், என்ன பரிசு கொடுத்தாலும் அதை வாங்கிட்டு கரெக்டா எங்க போடணுமோ அந்த நேர்மை கொண்டவருக்கு போட்டுருவாங்க. ஆனா நீ நேர்மையற்றவன், அது மக்களுக்கு தெரியும். நீ அவர்கள் இருவருக்கும் மாற்றம் அல்ல. அவங்க காசு கொடுக்க, வாக்குக்கு காசு கொடுக்காம அவங்க தேர்தலை சந்திக்க போறது கிடையாது. அதே போல நீ வசூல் பண்ணாம பிச்சை எடுக்காம நீ அரசியல் பண்ண போறது இல்லை. நீ பிச்சை எடுக்காம என்னைக்கு வசூல் பண்ணாம அரசியல் பண்ணணும்னு நீ நினைக்கிறியோ அன்றைக்கு அவங்க அதை சிந்திப்பாங்க. அதுவும் நடக்க போறதில்லை, இதுவும் நடக்க போறதில்லை. தயவு செய்து நேர்மை கொண்ட தூய்மையான நபரா இருந்தீங்கன்னா அவங்க நாட்டையே ஊரையே அவங்க மேல எழுதி வச்சாலும் அதை பத்திரம் பண்ணிப்பாங்க. ஆனா வாக்கை மட்டும் உனக்கு செலுத்துவாங்க. அதுதான் மக்களுடைய மக்களை வந்து ரொம்ப தரைக்குறைவா பேசுறதுல பொருள் இல்லை. எவ்வளவு தரம், எவ்வளவு தரம் தாழ்ந்தன ஒரு பேச்சு. சர்வ கட்சி கூட்டத்துல ரெண்டு கட்சியுமே, ரெண்டு திராவிட கட்சியுமே இவரை கூப்பிடுறது இல்லை. ஏண்டான்னா என்ன தரம் இது? மண்டையை உடைப்பேன், சிலையை உடைப்பேன் சொன்னாரு. ஒரு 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 தொண்டன் பேசுறான் சார், ஒரு இளைஞன் பேசுறான் போன்ல, எவ்வளவு கேவலமா வந்து அன்பார்லிமெண்ட் வேர்டு பாருங்க. மூன்றாம் நான்காம் தர தலைவர்களை விட கேவலமா. அது கூட பரவாயில்ல, தெரு பொறுக்கிங்க கூட அந்த மாதிரி பேச மாட்டாங்க. வீதி வீதியா பொறுக்குறாங்க பாருங்க, அவங்க கூட பேச மாட்டாங்க. அதை விட தரம் தாழ்ந்து பேசுறாங்க, கெட்ட வார்த்தையில பேசுறாங்க. இதான் தலைவனுடைய பாங்கு. இவரா தமிழினத்துக்கு ஆஹ் காவலர். பிரிவினை பிரிவினை பிரிவினை. முதல்ல தமிழ்னு உள்ள பூந்தாரு, அதுக்கப்புறம் செபாஸ்டின் சைமனா போய் கிறிஸ்துவர்கிட்ட நின்னுப்பாரு, விபூதி குங்குமம் வச்சுன்னு எங்க கிட்ட வருவாரு. இன்னைக்கு cat is out of the bag. மீண்டும் மீண்டும் பதிவு பண்றேன், ஜாதி அரசியலுக்கு வந்துட்டார். முதலியார் மக்கள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் மேனகா என்பவர் என்னுடைய வேட்பாளர், அந்த சமூகத்தை சார்ந்தவர் என்ற காரணத்தினால் அவருக்கு வாய்ப்பளித்தேன். இதை கண்டு திராவிட கட்சிகள் இரண்டு கட்சிகளுமே அஞ்சி ஒடுங்கி நடுங்கி இருக்கிறது அப்படின்னு ஜாதி அரசியல உள்ள புகுத்துறாரு. அங்க போய் அருந்ததியர் பிரச்சனை பண்றாரு, பிரிவினை பேசுறாரு. கேட்டா ஒரு ஞானசங்கம் ஒண்ணு இருக்கு, புதுசா ஒன்று வந்திருக்கு, ரவீந்திர துரைசாமின்னு. நம்மள பன்னீர்செல்வத்தை சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி பேசுவாரு. இப்போ அவர் ஃபியூஸ் போயிடுச்சு பண்ணியிருக்கு, வேற ஆள் கிடையாது. இவர் பேசுறதுக்கு ஒரு டாபிக் வேணும்ல, அதனால ஒரு சுயநலத்துக்கு ஒரு அரசியல் விமர்சகர் என்ன பண்ணணும், மக்களுடைய நன்மையை நோக்கி பேசணும். அங்கே சில தலைவர்கள் மக்கள் அறியாம உள்ள பூந்தா கூட ஒரு தவறான தலைவன் தலைவத்தால தவறான ஒரு நபர் உள்ள வந்தா அதை எச்சரித்து மக்களை விமர்சனம்னா அதுதான்.
அவனை போய் முன்மொழிஞ்சிட்டு இருக்காரு ரவீந்திர துரைசாமி. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தயவு செய்து நீங்கள் சிந்திக்க வேண்டியது, அவர் சொல்றாரு பறையர் இனமும் தேவேந்திர குல இனமும் ஒரு மிகப்பெரிய எழுச்சி வருமா அருந்ததியரை திட்டதுனால. அது வந்து எழுச்சி கிடையாது, கலவரம். ஈரோடுல ஒரு கலவரம், தமிழ்நாடு முழுக்க அமைதி பூங்கா, வடக்கத்தன் வடக்கன், அது ஒரு பிரச்சனை. பல இடத்துல பல இடத்துல நம்ம சொல்லிட்டோம், பிரித்தாளக்கூடாது, நம்ம உரிமையே நம்ம பெறணும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதே சமயத்துல பிழைக்க வந்தவனை அவமானப்படுத்தக்கூடாது. நேற்று ஒரு இடத்துல ஒரு ட்ரெயின்ல ஒரு தமிழ தமிழன் நம்ம பையன் ஒரு வடநாட்டுக்காரன் அடிச்சிட்டான். அதனால ஒட்டுமொத்த தமிழனும் வடநாட்டுக்காரன் அடிச்சு விரட்டுறாங்கன்னு சொல்லக்கூடாது. அதெல்லாம் ஒரு சம்பவம். ஹிந்திக்காரன் கொள்ளை அடிச்சிட்டான் பேங்க்ல ஏடிஎம்லன்னு சொன்னாரு. இப்ப அந்த ஹிந்தி மக்கள்கிட்ட போய் ஒரு மன்னிப்பு கேட்கணும். அவன் பஞ்சாப் இவன் ஹரியானாக்காரனா, ஹரியானாக்கு ஹிந்திக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இங்க எங்கேயோ வெஸ்ட் பெங்கால்ல போய் ஒரு ரெண்டு பேரை பிடிச்சிருக்காங்க. அதுல இஸ்லாமியர் ரெண்டு தம்பி இருக்காங்க. அதனால ஒட்டுமொத்த இஸ்லாமிய நம்ம கொச்சப்படுத்திட முடியுமா? அதனால ஒரு சம்பவத்தையும் ஒரு சமுதாயத்தையும் இணைச்சு பேசுறது ரொம்ப ரொம்ப பிரிவினை தப்பு. தயவு செய்து வாக்காளர் பெருமக்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை, சிறப்பான வாக்குகளை அரசிடமிருந்து நீங்கள் நன்மை பெற வேண்டும், மேலும் மூன்றாண்டு காலம் அவர்கள் ஆட்சி செய்ய போகின்ற காரணத்தினால் என்று நினைத்தால் ஆளுகின்ற கட்சிக்கும் இல்லை அவர்களுக்கு எச்சரிக்கை விட வேண்டும் என்று நினைத்தால், அவர்கள் செய்த தவறுகளை பிழைகளை சுட்டிக்காட்ட விரும்பினால் எதிர்கட்சி இரட்டை இலைக்கு வாக்களிக்க கேட்டுக்கொள்கின்றேன். மாறாக எந்த ஒருத்தர் டெபாசிட் கூட வாங்க மாட்டார், அது எனக்கு தெரியும், நான் சொல்றதில்லை, உங்களுக்கே தெரியும். இருப்பினும் ஒரு கணிசமான ஓட்டு, ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு வாங்கிட்டாருன்னா இதை வச்சு ஒரு எரிபொருளாக்கி அடுத்த தேர்தலுக்கு களம் காண புறப்பட்டுவார். அதனால தயவு செய்து இதை போன்ற அயோக்கியர்கள் அரசியல் இருந்து புறம் தள்ளி அவர்களை நீக்க வேண்டும். இது ஜனநாயக கடமை என்பதை மட்டும் உணர்ந்து தமிழ் தேசியம் பேசும் அனைத்து நண்பர்களும், சில நண்பர்களை தவிர அனைத்து நண்பர்களும் ஐயா பழ நெடுமாறன் இருக்காரு, அவர் ஐஏஎஸ் சகாயராஜ் இருக்காரு, விஜயகுமார் இருக்காரு. இவங்களெல்லாம் ஒருங்கிணைப்போம். அடுத்த தேர்தலுக்கு ஒருங்கிணைப்போம். இன்னும் நிறைய காலம் இருக்கு, மூணு வருஷம் இருக்கு, ஒருங்கிணைப்போம். நேர்மை கொண்ட ஒரு நிலையை ஏற்படுத்துவோம். அவங்க எத்தனை கோடி வேணா செலவு பண்ணட்டும், மக்கள் நேரடியா போய் யாருக்கு போடுவாங்க? நெடுமாறன் ஐயாவுக்கு போடுவாங்க, விஜயகுமாருக்கு போடுவாங்க, சகாயராஜுக்கு போடுவாங்க. ஏன்னா வாழ்ந்த காலத்துல அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்றது மக்கள் பார்த்திருக்காங்க. எதிர்காலத்தையும் அவங்க கிட்ட நம்பி உடைப்ப ஒப்படைக்கலாம். இவர்களுடைய நிலைமை என்ன? வசூல் வசூல், எதுக்கு எடுத்தாலும் வசூல் ஆயிடும். நேர்மையற்ற சீமான், அது வந்து ஒரு தொழில் நகரம் ஈரோடு. என்ன ஆகும் வசூல் ராஜா வந்தாருன்னா? கொஞ்சம் சிந்தித்து அவருக்கு ஒரு கணிசமான வாக்கை கூட நீங்க தந்துடாதீங்க, ஒரு ஓட்டை கூட போடாதீங்க. கணிசமான வாக்கு வந்துருச்சுன்னா அவர் எதிர்கால அரசியலுக்கு இதை எரிபொருளா பயன்படுத்திப்பார். இத்தகைய சீமானை புறம் தள்ள வேண்டியது ஈரோடு வாக்காளர்களுடைய பெரும் பங்கு, கடமை என்பதை உணர்ந்து தயவு கூர்ந்து உங்களுடைய பொன்னான வாக்குகளை முன்பு சொன்னது போல இவருக்கு அளிக்க வேண்டாம் என்பதிலே மட்டும் தெளிவாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்.